ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ரொம்ப அழகாக பண்ணாங்க Karky sir and team. Thanks to Karky sir and
Sir, M S Dhoni, Baahubali, K G F ஆகிய படங்களை நீங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டதுக்கப்புறம் இந்த படத்தில் கொடுத்த வாய்ஸ் ஓவருக்கு வந்து என்ன மாதிரியான அனுபவங்கள் இருக்கு?
sir. M பாகுபலிக்குன்னா அது ஒரு பேஸ் வாய்ஸு. என்ன நடந்தது தேவசேனா, அந்த கிரிப்புக்கு போனோம். கே கேஜிஎஃப்க்கு நம்ம எஸ் சாரோட டோனை மேட்ச் பண்ணால் போதும். ஏ பட்டான். இது வந்து அல்லு அர்ஜுன் சார் வந்து பேஸாகவும் இருக்கணும், ஆனால் அவரோட டோனும் மேட்ச் ஆகணும். ஏந்து புஷ்பானா ஃப்ளவர் நினச்சியா, ஃபயர் எவ எதுக்கும் அடங்காதவன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்கும். இதுல வந்து அவர் டோனாவே கொஞ்சம் இன்னும் கிரிப் பண்ணிக்கிட்டாரு, தன்னை தானே கிரிப் பண்ணிக்கிட்டாரு. தனக்கு சேர வேண்டிய பைசா ஆனாலும் அழை ஆனாலும் ஏழு மலைக்கு மேல இருந்தாலும் ஏழு கடலை தாண்டி இருந்தாலும் போய் எத்துக்குவான். ஏன்னா புஷ்பா காசு அவனோடது.